நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, பனைமரத்துக்கு கீழே உட்காந்து பாலை குடிச்சாலும் கல்லுன்னு சொல்லக்கூடிய பாவ உலகம் இது. ஸோ ஊர் என்ன சொல்லும், உறவு என்ன சொல்லும், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை திசை திரும்ப போகிறது. மகா பனிஷா பிசாசு யோகத்தால் மாறப்போகும் வாழ்க்கை, கிடைக்கப் போகும் வாய்ப்புகள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்கிறது. ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய புத்தாண்டு பலன் என எல்லா பதிவுகளுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாம் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் வீடான கும்ப ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் sani peyarchi முதலாவதாக நடக்க போகுது. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதுல கும்பத்திலிருந்து இடம் மாறி மீன ராசிக்கு போக போறாரு. அங்க ஏற்கனவே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகுவோடு சனி சேர்க்கை. ராகுவும் சனியும் ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள். அதுல ராகு சர்ப கிரகம், சனிவான் விதிக்காரகன், ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த இரண்டு கிரகங்கள் இணையும் பொழுது மகாபனிஷா பிசாசு yogam உருவாகிறது. அந்த ராகு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே மே மாசம் பெயர்ச்சி அடைஞ்சு கும்பத்துக்கு வந்துருவார். ஸோ இந்த இடைப்பட்ட நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்கள் ராகுவும் சனியும் இணைந்து இருக்க போகிறார்கள். இந்த இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய இல்லற முதல் வேலை தொழில் வரை கிடைக்க போகும் அல்லது மாறப்போகும் வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்றத இன்றைய பதில பார்க்க போறோம். ஸோ இப்போ உங்களுடைய மகரத்திற்கு மூன்றாம் வீட்டில் மீனத்துல இந்த நிகழ்வு ஏற்படுது. ஸோ மூன்றாம் வீட்டில் நடக்கிறதுனால மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம், சகோதர ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ மகர ராசியில பிறந்தவங்க முதல்ல கவனத்தில் இருக்க வேண்டியது கூட பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. இடமாற்றம், டிராவல் பயணத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். புதிய முயற்சியில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதுவே நன்மைகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஒரு பண வரவை ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, ஒரு மறைமுகமான வேலை தொழிலையோ அல்லது வேறேனும் வரவாகவோ ஒரு பண வரவு உங்களுக்கு வர வேண்டியிருக்கும். ஒரு பெரிய தொகை வர வேண்டியது இருக்கும். அதுக்கு முட்டுக்கட்டையா இல்ல தடையா சில காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கலாம். ஆனா அந்த காரியங்கள் விலகி பணமானது, பங்கானது, உங்களுடைய சொத்தானது, ஷேரானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்துல கௌரவத்தை பார்க்காதீங்க. மற்றவர்கள் இழிவாக பேசுவார்களே என்று பார்க்காதீங்க. கௌரவம் கடன் அடைக்காது.
பெயர் புகழ் பணம் காசு கொடுக்காது. அந்த மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய வாழ்க்கைக்குரிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அந்த பொருளாதார பிரச்சனை இப்போ சரியாகும். அதற்கு தேவையான பண வரவானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணம். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில கூட கிடைக்கலாம், அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பங்கு ஷேர் கூட வந்து சேரலாம். ஆனா கௌரவத்திற்காக, தன்மானத்திற்காக அதை வேண்டாம் என்று விட்டு கொடுத்து விடாதீர்கள். ஸோ நீங்க இதனால் வரை கஷ்டப்பட்டதுனால உங்களை யாரும் நல்லவன் என்று சொல்ல போறது கிடையாது. நல்லவன் என்ற பெயர் உங்களுக்கு உங்களை நல்லா வச்சுக்க போறது கிடையாது. ஸோ இதை தெளிவாக புரிந்து கொண்டால் இந்த தடவை கிடைக்க போற இந்த ஐம்பது நாட்கள்ல நடக்க போற நிகழ்வை சரியா நீங்க பயன்படுத்தினா உங்களுடைய பொருளாதார கஷ்டத்திலிருந்து கடலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். அதே போலதான் நோய் பிரச்சனை. ஸோ வெளியில சொல்ல முடியாத ஒரு நோய் பிரச்சனை மறைச்சு வச்சு, நம்மளுடைய மானம் பெருமை மறைச்சு வச்சு அதனால பெரிய இஷ்யூ ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஆரம்பத்திலே வெளிப்படுத்தி அசிங்கத்தை பார்க்காம இருந்தால் அந்த நோய் பிரச்சனை வந்து நீங்க சரியாக முடியும். சரிங்களா? ஸோ இதற்கு அப்புறம் எதிரிகள் பிரச்சனை. ஸோ எதிர்க்க முடியாம, அவங்கள நேரடியாக எதிர்க்க முடியாம தயங்கி போன அந்த எதிரிகள், ஸோ கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், தொழில் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த எதிரிகளை நேரடியாக எதிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது, அவர்களிருந்து விலகுவது உங்களுக்கு நல்லது. ஸோ வெளியில் சொல்ல முடியாத அல்லது நேரடியாக அவர்களை எதிர்க்க முடியாம அல்லது நேரடியாக அவர்கள்ட்ட சில விஷயங்களை சொல்ல முடியாம எதிர்த்து பேச முடியாம ஒரு அடங்கி போயிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த எதிரிகள், அது உறவாக கூட இருக்கலாம். ஸோ உறவுகளிடம் அடங்கி போய் சொல்ல முடியாத ஒரு காரியத்தை அடக்கி இருந்து அதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் இப்பொழுது வெளிப்படும். ஸோ அப்படிப்பட்ட வார்த்தைகளும் ரகசியங்களும் அந்த பிரச்சனைகளும் நீங்கள் பட்ட கஷ்டத்தையும் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி அல்லது உறவுகளிலும் சரி வெளிப்படுத்தி ஸோ உங்களுடைய மன கஷ்டத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு தருணம் இது. மனபாரம் குறையும். ஸோ உறவுகள் பிரியுமே அப்படின்ற அச்சம் பயம் வேண்டாம். ஏன்னா ஊர் என்ன சொன்னாலும் உறவுகள் என்ன சொன்னாலும் உங்கள் உடலும் உங்க மனமும் உங்களுக்கு நல்லா இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ அதை கருத்தில் கொண்டு வெளிப்படுத்த தருணம் இதுவாக இருக்கும். ஸோ ரகசியம் வெளிப்படும். சரிங்களா? அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது உங்களுடைய வயது மூத்தவர்கள், அவர்களால் ஏற்பட்ட கடன் பிரச்சனை, அவர்களால் ஏற்பட்ட தொந்தரவுகள் இனி இருக்காது. வரவேண்டிய லாபப்பணம் வந்தே தீரும். சரிங்களா? இதுக்கப்புறம் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது கல்வி நிலைப்பாடு. படிப்பால் ஏற்பட்ட பிரச்சனை, வீட்டில் உங்க படிப்பா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பா இருக்கலாம். ஸோ கல்வியால் ஏற்பட்ட கடன், கல்வியால் ஏற்பட்ட பிரச்சனை, படிப்பிற்காக செலவுப்பட்ட செலவுகள், இவை அனைத்தும் குறையும், மறையும், மாறும். சரிங்களா? ஸோ அதில் ஒரு நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இரண்டாவது, sontha veedu, சொத்துக்கள் பிரச்சனை ஒரு தீர்வுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய தருணம் இது. ஸோ மூன்றாவது, கண்டிப்பா தாய் வழி உறவுகள் மூலமாக சில நன்மைகள் நடக்கும். அதே போல தாய் வழி உறவுகள் மூலமாக ஏற்பட்ட செலவுகள் இனி இருக்காது. ஸோ வண்டி வாகன செலவுகள் இனிமே இருக்காது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. கர்ப்பப்பை வயிறு சம்பந்தமான கோளாறு பிரச்சனை தான் அந்த பிரச்சனைகள் இப்போ சரியாகும். சரிங்களா? ஸோ இந்த நன்மைகள் நடக்கும்போது மேலும் நன்மை செய்யும் விதமாக மறைமுகமான வேலை தொழில், தகவல் தொடர்பு துறை, போக்குவரத்து துறை, டிரான்ஸ்போர்ட் துறை போன்ற துறைகள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். பொருள் ஏற்றுமதி இறக்குமதி, ஒரு கமிஷன் அடிப்படையில் ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா அதுல ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ஒரு நேரத்துல நல்ல தொழில் கெட்ட தொழில், நல்ல வேலை கெட்ட வேலை அப்படின்ற பாரபட்சம் பார்க்காதீங்க. நம்ம தகுதியை விட்டு இது கீழே இறங்கி இருக்குதே அப்படின்ற ஒரு நினைப்பு நினைக்க வேண்டாம். ஏன்னா அது நினைப்பு உங்களுக்கு பணமாக வராமல் தடை செய்யும். ஸோ அந்த நினைப்பை தூக்கி எறிஞ்சிட்டு வேலை தொழில்கள் மட்டும் முழுமையான கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் மற்றும் பணவரவை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை இருக்கட்டும். அதே போல ஒரு பிரச்சனை தீர்தா நிச்சயமா அதுல மட்டும் கருத்தில் கொள்ளுங்கள். ஸோ அந்த பிரச்சனை முடியக்கூடிய தருணம் இது. அந்த இடத்துல கௌரவம் பார்க்காதீங்க, சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்க க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயம் இந்த ஐம்பது நாட்கள் தீராத மனப்பிரச்சனை தீரும், தீராத நோய் பிரச்சனை தீரும், அடைபடாத கடன் அடையும், வரவேண்டிய பணமானது வசூலாகும். இது உறுதி. இந்த ஒரு நேரத்துல கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களை பற்றி மற்றவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கண்டு கொள்ளாதீங்க. அதே நேரத்துல மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய பொய்யான வாக்குறுதி நம்பி சில காரியத்தில் இறங்கி விடாதீர்கள். அதுலையும் கவனத்தோடுங்க. உறவுகளை பற்றியோ உங்களை பற்றி நெருங்கிய உறவுகள் பற்றியோ உங்களிடம் சொல்லக்கூடிய எந்த விதமான தகவலாக இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது, மெய்யை மட்டும் நம்புவது உங்களுக்கு நல்லது, சரிங்களா? ஸோ மற்றபடி நீங்க பயப்படாமல் இருக்கலாம். வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் மகர ராசியில் பிறந்த நண்பர்களை நீங்கள் வணங்க வேண்டிய எப்போதுமே தெய்வம் என்றால் காலபைரவர் தான். ஸோ அந்த காலபைரவருடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ நல்லது நாம் இன்றைய பதில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு வெல்வதற்கும் பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.